அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. நாளைய தினம் வைகாசி மாதத்தோட அமாவாசை, அதோடு சேர்ந்து வைகாசி கிருத்திகையும். ஒவ்வொரு மாதமும் இந்த அமாவாசை அன்று நாம் வந்து இந்த உப்பை பயன்படுத்தி சில முக்கியமான விஷயங்களை செய்வோம். அதை தான் இந்த பதிவில் நான் உங்கள் கூட பகிர்ந்துக்க போகிறேன். நாளைய தினம் இருபத்தி ஆறு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த உப்பு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டியை ஒரு வந்து முழுமையாக நீக்கக்கூடிய மிக அற்புதமான ஒரு பொருள், இயற்கையிலேயே கிடைக்கக்கூடிய பொருள். நெகட்டிவிட்டியை நம்ம கிட்ட இருந்து நீக்குவதற்கு எதிர்மறையான எண்ணங்கள், அதிர்வுகள் எதுவாக இருந்தாலும் சரி, அதை வந்து நம்ம வீட்டில இருந்து நம்மிடம் இருந்து நீக்குவதற்கு இதை விட ஒரு நல்ல பொருள் இல்லை அப்படின்னே நம்ம சொல்லலாம். இயற்கையிலேயே நமக்கு கிடைக்கக்கூடிய மிக அற்புதமான ஒரு பொருள், அதுவும் எல்லாராலையும் வாங்கக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னா அது கல்லுப்பு தான். இந்த கல்லுப்பை பயன்படுத்தி நம்ம இப்போ மூன்று முக்கியமான விஷயங்களை பார்க்க போகிறோம். என்னென்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை இரவு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்பு நீங்கள் செய்ய வேண்டிய மிக முக்கியமான விஷயம், ஜஸ்ட் ஒரு கைப்பிடி கல்லுப்பு எடுத்துக்கோங்க. அதை வந்து இதை மாதிரி ஐந்து அகல் விளக்கு அதில் கொஞ்சம் கொஞ்சமாக வச்சுக்கோங்க. அகல் விளக்கு தான் எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் பேப்பர் கப் எடுக்கலாம், அல்லது பிளாஸ்டிக் கப் எடுக்கலாம், அல்லது வந்து நீங்கள் ஜஸ்ட்டு ஒரு நியூஸ் பேப்பரில் கூட வந்து இந்த உப்பை வந்து அப்படியே வைக்கலாம். எந்தெந்த இடங்களில் இதை நீங்கள் வைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு உப்பு அகல் வந்து நீங்கள் எங்கே வைக்கணும்னா உங்களுடைய நிலைவாசல், மற்றொன்று ஹாலு, கிச்சனு, பெட்ரூமு, பாத்ரூமு. இப்போ தனித்தனியாக இருக்குது அப்படின்னா குளிக்கிற இடம், டாய்லெட் இடம் தனித்தனியாக இருக்குதுன்னா நீங்கள் ரெண்டு வைக்கலாம். எத்தனை ரூம் இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இதை வந்து எண்ணிக்கையை அதிகப்படுத்திக்கோங்க. ஏன் வந்து நம்ம அந்த அமாவாசை இரவில் இதை நம்ம வைக்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அமாவாசை அப்படிங்கிறது எப்படி முன்னோர் வழிபாட்டுக்கு முக்கியமானதோ அதே போலவே கண் திருஷ்டியை நீக்குவதற்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு க பகல் ஒரு பதினோரு மணி பதினொன்றரை மணிக்கு பார்த்தீங்கன்னா எல்லா கடைகளுக்கு முன்னாடியும் சின்ன கடையோ பெரிய கடையோ பூசணிக்காய் உடைச்சிருப்பாங்க, செதர் தேங்காய் உடைச்சிருப்பாங்க, எலுமிச்சையை சுற்றி போட்டிருப்பாங்க. அதை நசுக்கி அதில் ம குங்குமம்லாம் கலந்து ரோடு சைடில் இருக்கிறத நம்ம பார்க்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த நாளில் நம்ம அந்த திருஷ்டிக்கான விஷயங்களை செய்யும்பொழுது அது முழு பலனை நமக்கு தரும். இப்போது இது வந்து நம்ம எதற்காக அந்தந்த இடங்கள்ல வைக்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வீடை வந்து ஒரு கிளென்சிங் ப்ராசஸ் பண்ணுறதுக்கு. இப்போ நம்ம யாகம்லாம் பண்ணுறோம், வருஷம் வருஷம் நம்ம யாகம் தவறாமல் பண்ணுறோம், கணபதி ஹோமம் பண்ணுறோம், நவக்கிரக ஹோமம் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம வீடு வந்து அந்த அதிர்வுகள்லாம் புதுப்பிச்சுக்கிட்டே இருக்கும். பட் ஆனால் நம்ம இப்போ யாரும் அதெல்லாம் பண்ணுறது கிடையாது. அதற்கு பதில் தான் ஒவ்வொரு மாதமும் அமாவாசை என்று இரவு இதை மாதிரியான விஷயங்களை நம்ம வீட்டோட ஐந்து இடங்களில் வைக்கிறோம். அந்த இடங்கள்ல இருக்கக்கூடிய எதிர்மறையான அதிர்வுகள் எல்லாம் இந்த உப்புல அந்த இரவு நம்ம வைக்கும்போது இந்த உப்பு அதை வந்து இழுத்துக்கும். மறுநாள் காலையில் நம்ம என்ன செய்யணும்னா, இந்த உப்பை கால்படாத இடத்துல கொட்டிடணும். அல்லது கிச்சன் சிங்கில் டிஸ்போஸ் பண்ணிடணும், அல்லது பாத்ரூமில் டிஸ்போஸ் பண்ணிடணும். வாஷ் பேசின் எங்கே இருக்கோ அங்கே டிஸ்போஸ் பண்ணிடணும். தண்ணீரில் கரைச்சி செடிகளுக்கு மட்டும் ஊற்றாதீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இது அப்படியே நெகட்டிவிட்டியை எடுத்து வச்சிருக்கக்கூடிய ஒரு பொருள். இதை வந்து செடிகளுக்கு ஊற்றும் போது செடிகள் வந்து கருகி அது செத்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அதை மட்டும் நீங்கள் செய்யாதீங்க. இதை வந்து நீங்கள் செஞ்சுட்டு வரீங்களா, உங்களுடைய வீட்டில் ஏதாவது நல்ல சேஞ்சஸ் இருக்குதா அப்படிங்கிறவங்க கமெண்ட் செக்ஷனில் என் கூட தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். ஸோ that பார்க்குற மற்றவங்களுக்கு இது வந்து ஒரு ஊக்கமளிக்கக்கூடிய விஷயமாக இருக்குங்க. இரண்டாவது மிக முக்கியமான உப்பு வழிபாடு, இது வந்து உப்பு மூட்டை வழிபாடு அப்படிங்கிறது. வெற்றிலை தீபத்திற்கு அடுத்து, அதுக்கப்புறம் த்ரீ சிக்ஸ் நைன் டெஸ்லா மேனிஃபெஸ்டேஷனுக்கு அடுத்து நம்ம சேனலில் நிறைய பேர் செஞ்சு நல்ல பலனடைந்த ஒரு வழிபாடு அப்படின்னா அமாவாசை உப்பு மூட்டை வழிபாடு. அதாவது கடன் தீரணும் அப்படிங்கிறதுக்காகவும், உங்களுடைய அடமானத்தில் இருக்கக்கூடிய தங்க நகைகள் வீடு வந்து சேரணும் அப்படிங்கிறதுக்காகவும் இதை நீங்கள் செய்யலாம். மொத்தத்தில் சொல்லணும்னா பண வரவு அதிகரிப்பதற்காக இந்த உப்பு மூட்டை வழிபாடை நீங்கள் ஒவ்வொரு அமாவாசையும் முன்னோர் வழிபாடு செய்ததுக்கப்புறம் உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் இதை ஏற்கனவே நீங்கள் கட்டி வச்சுருந்தீங்கன்னா மாதம் மாதம் உப்பை மாற்றணும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதே போல் இந்த துணியை வாஷ் பண்ணிவிட்டு மறுபடியும் அதை நீங்கள் காய வச்சு அதையே யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து நீங்கள் செய்ய வேண்டிய நேரம் மாலை ஒரு ஆறு மணிக்கு மேலே நீங்கள் எப்போ வேணாலும் செய்யலாம். புதுசாக ஆரம்பிக்க போகிறவங்க ஒரு எல்லோ கலர் துணி எடுத்துக்கோங்க. ஸ்கொயராக எடுத்துக்கிட்டு அதில் ஒரு கைப்பிடி உப்பு வச்சுடுங்க. அதில் நீங்கள் வைக்க வேண்டிய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வசம்பு, அது கூட காசு, சில்லறையாக எடுத்துக்கலாம் அல்லது நோட்டாகவும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரியான உலோகப் பொருட்களை நீங்கள் உப்பு கூட டைரெக்டாக வைக்காதீங்க. ஏன்னா இது வந்து கலர் மாறிடும், அரிச்சிடும். அதை மாதிரி பவுன் வெள்ளி உங்ககிட்ட இருந்ததுன்னா நீங்கள் இதை வைக்கலாம். இது எல் இது மூணுத்தையுமே நீங்கள் வந்து ஒரு ஜிப்லாக் கவரில் போட்டு நீங்கள் இதை இதில் வைக்கிறது அப்படிங்கிறது நல்லது. இதை இல்லைன்னா இதை அரிச்சிடும். இப்போ உப்பே வந்து எனக்கு தண்ணி வருதுங்க அப்படின்னு நினைக்கிறவங்க இதையும் ஒரு கவரில் போட்டு வைக்கலாம். இப்போ என்கிட்ட தங்கமும் இல்லை வெள்ளியும் இல்லை அப்படிங்கிறவங்க நீங்கள் ஜஸ்ட்டு ஒரு பிரியாணி இலையில் பணம் நகை சேர வேண்டும் அப்படின்னு எழுதி கூட நீங்கள் இதை வைக்கலாம். அந்த பிரியாணி இலையை மாதம் மாதம் மாற்றணும் அப்படிங்கிறதெல்லாம் அவசியம் கிடையாது. இந்த துண்டு வசம்பு நல்லா இருந்துச்சுன்னா நீங்கள் அடுத்த மாதம் அதையே கண்டினியூ பண்ணலாம். இல்லை இதில் வந்து ஒரு மாதிரி கெட்டுப்போன மாதிரி தெரியுது அப்படின்னா இதை நீங்கள் டிஸ்போஸ் பண்ணிவிட்டு புதுசாக ஒரு வசம்பு துண்டை இதில் வச்சு நீங்கள் கட்டலாம். இதை மூட்டையாக கட்டி மஞ்சள் குங்குமம் வச்சு உங்களுடைய குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் நன்றாக வழிபாடு செய்ததுக்கப்புறம் இதை நீங்கள் நிலைவாசலுக்கு வெளியில், நிலைவாசலுக்கு வெளிப்பக்கம், அதாவது கேட்டில் கட்டினாலும் சரி, அல்லது அந்த மர சட்டத்தில் வந்து ஒரு ஹூக் மாதிரி நீங்கள் ஒட்டி ஒட்டிட்டு அதில் நீங்கள் தொங்க விட்டாலும் சரி, அதாவது எல்லார் கண்ணுக்கும் இது தெரிகிற மாதிரி இருக்கணும். இல்லைங்க எங்கள் வீட்டில் சேஃப்டி கிடையாது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மூட்டையை உங்கள் நிலைவாசலுக்கு உள்பக்கமும் கட்டலாம். ஏன்னா வெள்ளி தங்கம்லாம் வைக்கிறதுக்கு நிறைய பேர் வெளியில் கட்டுறதுக்கு யோசிப்பாங்க.
திருட்டு பயம் நிறைய இருக்குது அப்படிங்கிறவங்க நீங்கள் வெளியில் கட்டாதீங்க, உள்பக்கம் கட்டிக்கோங்க. பட் ஆனால் இந்த அமாவாசை உப்பு வழிபாடு செஞ்சதுக்கப்புறம் நிறைய பேர் என் கையில் பணம் எப்பொழுதுமே இருக்குது, அடமான நகையெல்லாம் வந்துடுச்சு, அதே போல் கடனும் நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அடைக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாமே நம்பிக்கையின் அடிப்படையில் தான் செய்கிறோம். ஸோ உங்களுக்கு விருப்பம் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் இதை தொடர்ந்து செய்யலாம். இல்லைங்க எனக்கு இதை செஞ்சு ஒரு பிரயோஜனமும் கிடையாது, இது வேஸ்ட்டாக இருக்குது, நான் வந்து ஒரு ஒரு வருஷமாக செய்கிறேன், எனக்கு பலன் இல்லை அப்படிங்கிறவங்க நீங்கள் வந்து விட்டுடலாம். எதுவும் அவசியம் கட்டாயம் செஞ்சு தான் ஆகணும்னு கிடையாதுங்க. மூன்றாவது முக்கியமான வழி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஜஸ்ட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு கைப்பிடி கல்லுப்பை எடுத்து உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரையும் கிழக்கு முகமாகவோ அல்லது வடக்கு முகமாகவோ அமர வைத்து நீங்கள் இதை செய்யலாம். இது ஈவினிங் நீங்கள் ஆறு மணிலேருந்தே செய்யலாம். ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் திருஷ்டி சுற்றி போடுவது அப்படிங்கிறது நல்லது. மிக எளிமையான வழி. நீங்கள் மறந்துட்டால் கூட நைட்டு உங்களுக்கு ஞாபகம் வந்ததுன்னா கூட ஜஸ்ட்டு உங்கள் கிச்சனில் இருக்கக்கூடிய கல்லுப்பில் ஒரு கைப்பிடி எடுத்து அதை இடது கையில் வச்சுட்டு நீங்கள் இடமிருந்து வலம் மூன்று முறை, வடம் வலம் இருந்து இடம் மூன்று முறை எல்லா நபரையும் அமர வச்சு அவங்க த அவங்கள ஃபுல்லாக சுற்றிட்டு ஒவ்வொரு தனித்தனியாக ஒவ்வொரு நபரையும் தலை கை கால்லாம் நீங்கள் மேலேருந்து கீழே வரைக்கும் நீங்கள் அப்படியே அந்த கையை வச்சு இப்படி பண்ணலாம். பண்ணிவிட்டு அதை வந்து நீங்கள் தண்ணியில் போடுறதுனா போடலாம், அல்லது உங்களையும் சேர்த்து சுற்றிட்டு நீங்கள் ஒரு டம்ளர் தண்ணீர்லேயோ அல்லது ஒரு சொம்பு தண்ணீர்லேயோ போடலாம். அதை காலையில் எடுத்து டிஸ்போஸ் பண்ணிடலாம், அதாவது கிச்சன் சிங்கில் ஊற்றிடலாம். இதை மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா அந்த தனிநபருக்கு இருக்கக்கூடிய திருஷ்டி எல்லாமே நீங்கிடும். ஸோ நம்ம இந்த பதிவில் மூன்று முக்கியமான உப்பு வழிபாடுகள், கல்லுப்பு வழிபாடுகள் பார்த்துருக்குறோம். இதில் உங்களுக்கு எது செய்யணும்னு தோணுதோ அதை நீங்கள் செய்து பார்க்கலாம். மூணுத்தையும் செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக செய்யலாம். பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.